ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம அந்த ஜோசியாட்ட போய் பிரசன்னம் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் அங்கே என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம தெளிவாக சொல்லல. ஏன்னா அன்றைக்கி அவசர அவசரமாக வந்து திரும்பி வரும்போது ஒரு தோட்டத்தில் நின்று அவசரமாக எடுத்துட்டோம்.
ஆமா.
ஸோ இன்றைக்கி அந்த வீடியோவில் அது கிளியராக சொல்கிறேன், என்னென்னலாம் சொன்னார், என்னை பற்றி, என் ஃப்யூச்சர் எப்படி இருந்துச்சு, எப்படி இருக்க போகுது, பாஸ்ட் எப்படி இருந்துச்சு, அதே மாதிரி என் கல்யாண வாழ்க்கை ஆகுமா ஆகாதா, இது அப்புறம் பல விஷயங்கள் சொன்னார்.
மேரேஜ். <laughs>
அதை பற்றி தான் சொல்ல போகிறோம். ஸோ முதல் முதல் நீங்கள் ஆவலாக எப்பவும் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி கல்யாணம். அதை பற்றி வந்து ஜோசியர் என்ன சொன்னா, இவங்க கேட்டாங்க கல்யாணம் எப்பங்க ஆகும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்க.
ம். <laughs>
அதுக்கு அவங்க சொன்னது வந்து இப்போ ஒரு 4 மாசம் முயற்சி பண்ணுங்க, ஏன்னா அவர் வந்து விருப்பம் இல்லாமல் இருப்பாங்க.
ம்.
ஸோ நீங்கள் வந்து இந்த ஒரு 4 மாசம் நல்லா இருக்கும், முயற்சி பண்ணுங்க. அதை விட்டுட்டீங்கன்னா மறுபடியும் அடுத்த வருஷம் மறுபடியும் ஸ்டார்ட் ஆகும், அப்போ நீங்கள் முயற்சி பண்ணுங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி பொண்ணு வந்து எப்படி கிடைக்கும்னா, பொண்ணுக்கு அப்பா இருக்க மாட்டாங்க, அதாவது அம்மா மட்டும் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பொண்ணு தான் உங்களுக்கு வந்து அமையும். அதனால நீங்கள் முயற்சி பண்ணுறத பண்ணிட்டுருங்க.
ஆமா.
இவரோட மனநிலை வந்து கல்யாணம் வேணாம் தான் இருப்பாங்க, பட் நீங்கள் முயற்சி பண்ணுங்க அப்படின்ட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் லைஃப் எப்படி போகும் அப்படிலாம் கேட்டதுக்கு வந்து அவர் தெளிவாக சொல்றார், உங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கும் ஆகவே ஆகாது.
<laughs>
அதாவது உங்களை எல்லாருமே உங்களை யூஸ் பண்ணுவாங்க. தெளிவாக சொன்னாருங்க, உங்களை எல்லாரும் தேவைக்கு தான் பயன்படுத்துவாங்க. நீங்கள் வந்து இப்போ எப்படி தனியாக இருக்கீங்களோ அப்படியே இருந்துக்குங்க, அதுதான் நல்லது. ஏன்னா நீங்கள் வந்து வாலண்டரியாக போய் ஒருத்தருக்கு உதவி செய்கிறேன்னு போய் நீங்கள் நல்லது செஞ்சு அது மூலம் உங்களுக்கு கெட்ட பேர் வரும்.
ம்.
கெட்ட பேர் மட்டும்தாங்க வரும், நல்ல பேரே உங்களுக்கு வராது. நீங்கள் எவ்வளோதான் நல்லா செய்யுங்க, அதெல்லாம் அவங்க எல்லாம் மறந்துடுவாங்க, உங்களை கெட்ட பேர் தான் சொல்லுவாங்க. அதுக்கு நீங்கள் வந்து இப்படியே இருந்துங்க அப்படின்னாங்க. ஸோ அது போக ஃப்யூச்சர் வந்து நல்லபடியாக தான் இருக்குது. அதாவது உங்கள் இதைப்படி நீங்கள் எந்த இதுவுமே பண்ணல, யாருக்கும் எந்த துரோகம்லாம் பண்ண மாட்டீங்க, எல்லாரும் நல்லா தான் நினைப்பீங்க. பட் இருந்தாலும் உங்கள் ஃப்யூச்சர் அப்படிங்கிறது சில பல மேடு பள்ளங்களை தாண்டி தான் இருக்கும். ஆனால் இந்த நவம்பருக்கு டிசம்பருக்கு அப்புறமே லைஃப் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு தான் சொல்கிறாரு.
ஆமா.
இந்த டிசம்பருக்கு அப்புறமே ஜனவரிலேருந்தே உங்களுக்கு நல்ல இது ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நல்லா தான் போகும் அப்படின்னாங்க. அம்மாவுக்கு அப்பாவுக்கும் ஏதாவது சின்ன சின்ன அந்த என்ன Health problem சின்ன சின்னதாக வரும், அதுக்கு உண்டான செலவுகள் உங்களுக்கு வரும், இப்படித்தான் உங்கள் லைஃப் இருக்கும் அப்படின்னாங்க.
Health problem.
இவ்வளோதாங்க மொத்தமாக நீங்கள் எதிர்பார்த்ததுக்குண்டான பதில் இதுதான்.
ம்.
ஸோ ஏன் ஆரம்பிச்சிருவியே நீ ஜாதகம் பார்க்குறேன்ட்டு
<laughs> ஆமா. சொல்லிட்டாரு. நாங்க முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கிறோங்க.
அவங்க அதான் நீ ஆரம்பிச்சிருவாங்க.
அ.
சரிங்க, இது அடுத்து இவங்க என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்கன்னு தெரியல, அவங்க என்னமோ பண்ணிட்டு போட்டு அவங்க இதில் விட்டுறலாம்.
<laughs> <laughs> ஆமா. நாங்க பாட்டுக்கு நாங்க எங்க வேலைய நாங்க செய்றோம்.
சரி, ஓகே. ஆமாம், இப்படி ஏதாவது நல்ல தகவல் வரும்போது உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்கிறோம்.
<chuckles> சொல்றோம்.
சரி, ஓகே, நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.
பாய்.